ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஆறு. தக்ஷகாண்டம். அதில் முப்பத்தி எட்டு உலகங்கள் பற்றிய விளக்கம். சௌனகாதி முனிவர்களுக்கு சூத முனிவர் சொல்லி முடித்தபோது அம்முனிவர்கள் அவரை நோக்கி, சூதமா முனிவரே, சூரபத்ரன் என்ற மாபெரும் அசுரன் ஆயிரத்தெட்டு அண்டங்களுக்கும் அதிபதியாக இருந்து கொண்டு அசுர குருவான சுக்ராச்சாரியாரிடமிருந்து அண்டங்களின் விஸ்தாரத்தை கேட்டறிந்தான் என்று முன்பு தாங்கள் சொன்னீர்களே, அதை மீண்டும் தெளிவாகவும் விவரமாகவும் எங்களுக்கு தாங்கள் கூறியருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களின் வேண்டுகோளின்படியே சூதமா முனிவர் அந்த வரலாற்றைப் பற்றி அம்முனிவர்களுக்கு கூறலானார். இந்த பிரம்மாண்டமானது பிரம்மதேவனால் பூமி தத்துவத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது நூறு கோடி யோசனை உயரமும் மூடப்பட்ட இரண்டு வட்டமான டப்பாக்களின் வடிவமும் நடுவில் பொத்தலாகவும் ஆகாயத்தில் நிலையாகவும் கொண்டிருக்கிறது. அந்த பிரம்மாண்ட சுவரின் கன பரிமாணம் கோடி யோஜனை அளவு கொண்டது. அதன் கீழ்ப்பாக சுவரின் கனமும் அந்த அளவிலேயே உள்ளது. இப்படிப்பட்ட இந்த பிரம்மாண்டத்திற்கு மேலே ஸ்ரீ காலாக்னிருத்ரர் இருந்து வருகிறார். அங்கு கோடி யோஜனை உயரமுள்ள அதி அழகனான மாளிகையில் ஆயிரம் யோஜனை உயரமும் இரண்டாயிரம் யோஜனை விஸ்தாரமுள்ளதும் பலவிதமான இரத்தினங்களால் பிரகாசிப்பதுமான திவ்யமான சிம்மாசனத்தில் அந்த காலாக்னிருத்ரர் கம்பீரமாக அமர்ந்திருக்கிறார். அவரைச் சுற்றிலும் அவருக்கு சமதையான பத்து ருத்ரர்களும் அவருடைய பரிவாரங்களாகிய மற்றுமுள்ள பத்து கோடி ருத்ரர்களும் புடைசூழ்ந்து நின்று அவரை வணங்கி வழிபட்டு வருகிறார்கள். அந்த காலாக்னி ருத்ர பகவான் தம் திருக்கரங்களில் கத்தி, கேடயம், வில், அம்பு முதலான ஆயுதங்களினை எச்சமயத்திலும் தரித்து கொண்டிருக்கிறார். அவருடைய பயங்கரமான ஜுவாலையானது எச்சமயத்திலும் பத்து கோடி யோஜனை உயரம் உள்ளதாக இருக்கிறது. அந்த ஜுவாலைக்கு மேலாகச் செல்லும் புகை ஐந்து கோடி யோஜனை அளவுள்ளது. அப்பெருமானுடைய மேனியோ பதினாயிரம் யோஜனை உயரமுள்ளது. எல்லையற்ற மகிமை வாய்ந்தவரும் ஆனந்த பரவசத்தில் திளைத்தவரும் ஆதி கூர்மத்தால் வணங்கப்படுகிறவருமான அந்த காலாக்கினிருத்ரர் ஸ்ரீ சிவபெருமானை தியானித்த நிலையிலேயே விளங்குகிறார். அவரிடமிருந்து வெளிப்படும் ஜுவாலைக்கு மேலாகச் செல்லும் புகையின் முடிவானது பிரம்மாண்டத்தின் கீழ்ச்சுவரிலிருந்து பதினேழு கோடி யோசனை உயரத்தில் உள்ளது. இந்த புகைக்கு மேல் பாகத்தில் பாவிகளின் பாவச் செய்கைகளுக்குத் தகுந்தபடி யம தூதர்களினால் தண்டனை அளிக்கப்படும் நரகங்கள் இருக்கின்றன. அவை ஸ்ரீ பரமசிவனின் ஆக்ஞையின்படி இருபத்தி ஒன்பது கோடியே பன்னிரண்டு லட்சம் யோசனை அளவு விஸ்தீரம் உள்ளதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இவற்றிற்கு மேற்பாகத்தில் அநேக கோடி கணாதிபர்களாலும் அதே அளவு பரிவாரங்களாலும் வணங்கி வழிபட்ட நிலையில் ஸ்ரீ கூஷ்மாண்ட ருத்திரராகிய ஸ்ரீ மகாதேவன் சந்தோஷத்தில் திளைத்த வண்ணம் வீற்றிருக்கிறார். அவருடைய உலகமானது கோடி யோஜனைகளுக்கும் ஒரு லட்சம் குறைந்ததாகும். இதற்கு மேலாக ஒன்பது லட்சம் யோஜனை தூரத்திற்கு மேல்தான் ஆகாயம் விளங்கி வருகிறது. இந்த ஆகாயத்திற்கும் மேலாக அறுபத்தி மூன்று லட்சம் யோசனை தூரம் வரையிலும் ஏழு பாதாளங்கள் அமைந்திருக்கின்றன. அவற்றிற்கும் மேலே எட்டு லட்சம் யோசனை அளவுள்ள கனிஷ்டம் என்ற பெயரை கொண்ட எட்டாவது பாதாளம் இருக்கிறது. இந்த பாதாளத்தில் அசுரர்களும் சர்ப்பங்களும் ராட்சசர்களும் வசித்து வருகிறார்கள். இதிலிருந்து ஒன்பது லட்சம் யோசனை தூரத்திற்கு மேலாக ஹாடகேஸ்வரர் என்னும் தேவருடைய வாசஸ்தலமாகிய பெரிய உலகமொன்று இருக்கிறது. இந்த ஹாடகேஸ்வரரை சுற்றிலும் அவருக்கு பணிவிடைகள் செய்து வணங்கி வழிபட்ட நிலையில் அநேக ருத்திரர்களும் ருத்திர கணங்களும் கூடியிருக்கிறார்கள்.
பாதாளங்கள் அனைத்திற்கும் இந்த ஹாடகேஸ்வரரே அதிபதியாக விளங்கி வருகிறார். இந்த உலகத்திற்கும் மேலே ஒரு கோடியே இருபது லட்சம் யோசனை அளவுக்கு வெறும் ஆகாயமும் வியாபித்திருக்கிறது. அதற்கும் மேலே எட்டு திக்கஜங்கள், மகாநாகங்கள், ஆதிசேஷன் ஆகியவற்றைக் கொண்டதும் எண்பது லட்சம் யோசனை அளவுள்ளதும் சமுத்திரங்கள், தீவுகள், மலைகள் இவற்றோடு கூடியதுமான பூமி சிவபிரானின் உத்தரவுப்படி இயங்கி வருகிறது. இவ்வாறாக அண்டத்தின் கீழ்ச்சுவர் முதல் பூமி வரையிலும் ஐம்பது கோடி யோசனை அளவுள்ளதென்று நிர்ணயிக்கப்பட்டது. இந்த பூமிக்கும் மேலாக குயயர்கள், வாயுக்கள், மேகங்கள், கிம்புருஷர்கள், கருடர்கள், சித்தர்கள், தேவர்கள், வித்யாதரர்கள், யக்ஷர்கள், ஆகாச கங்கை முதலான பத்து கணங்களும் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக இருக்கின்றன. இவற்றிற்கெல்லாம் மேல் பாகத்தில் பூமியிலிருந்து லட்சம் யோசனை தூரத்தில் சூரியன் தனது ஒளி கதிர்களால் உலகங்களையெல்லாம் ஒளிமயமாகச் செய்த வண்ணம் சுற்றி வருகிறான். முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த இடத்தில்தான் வாசம் செய்து வருகிறார்கள். இதற்கும் மேலாக லட்சம் யோசனை தூரத்திற்கு அப்பால் நட்சத்திரங்கள் இருக்கின்றன. இவற்றிற்கும் மேலாக புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி முதலானோர்கள் ஒருவருக்கு மேல் ஒருவராக முறையே இரண்டு லட்சம் யோசனை தூரங்களில் தங்கியிருக்கிறார்கள். இவற்றிற்கு மேலே லட்சம் யோசனை தூரத்தில் சப்த ரிஷிகள் இருக்கிறார்கள். இதற்கும் லட்சம் யோசனை தூரத்தில் துருவ நட்சத்திரம் இருக்கிறது. பூமிக்கு மேலிருந்து துருவ நட்சத்திரம் வரையிலும் உள்ளது புவர் லோகமாகும். இந்த உலகத்தில் ஏழு வித மருத்துக்கள் வசித்து வருகிறார்கள். இதிலிருந்து எண்பத்து ஐந்து லட்சம் யோசனை தூரத்திற்கு மேலேதான் ஸ்வர்லோகம் இருக்கிறது. இங்கே தேவேந்திரன் தேவர்கள் அனைவரோடும் தங்கியிருந்து வருகிறான். இதற்கும் மேலே இரண்டு கோடி யோஜனை தூரத்தில் மகாலோகம் இருக்கிறது. இந்த உலகத்தில் மார்க்கண்டேயன் முதலான முனிவர்கள் தங்கியிருந்து வசித்து வருகிறார்கள். இதற்கும் எட்டு கோடி யோஜனை தூரத்திற்கு மேலாக ஜனோலோகம் இருக்கிறது. அங்கே சிவபெருமானின் ஆக்ஞையின்படி பித்ருக்கள் வசித்து வருகிறார்கள். இதற்கும் மேலே பன்னிரண்டு கோடி யோஜனை தூரத்தில் தபோலோகம் இருக்கிறது. அங்கே பிரம்மனிஷ்டர்களான சனகர் முதலான மகாமுனிவர்கள் வசித்து வருகிறார்கள். இதற்கும் மேலே பதினாறு கோடி யோஜனை தூரத்தில் சத்தியலோகம் அமைந்திருக்கிறது. அதில் படைப்புக் கடவுளான பிரம்மதேவன் சதா காலமும் தம் தொழிலை செய்த வண்ணமே தங்கியிருந்து வருகிறார். இதற்கும் மூன்று கோடி யோஜனை தூரத்திற்கு மேலாக பிரம்மலோகம் இருக்கிறது. இந்த இடத்தில் நான்முகனான பிரம்மதேவன் உல்லாசமாக வசித்து வருகிறார். இதற்கு மூன்று கோடி யோஜனை தூரத்திற்கு மேல் விஷ்ணுலோகம் இருக்கிறது. அங்கே ஸ்ரீ மகாவிஷ்ணு தம் பத்தினியாகிய லக்ஷ்மி தேவியோடு உல்லாசமாக தங்கியிருந்து வசித்து வருகிறார். இவை எல்லாவற்றிற்கும் மேலே நான்கு கோடி யோஜனை தூரத்தில் சிவபெருமானுடைய உலகம் அமைந்திருக்கிறது. இந்த உலகத்தில்தான் சகலலோக நாயகரான ஸ்ரீ சிவபெருமான் ஸ்ரீ கௌரி தேவியோடும் பிரதம கணாதிபர்களோடும் ஸ்வனம் ஜோதியாக ஒளிவீசி திகழ்ந்த வண்ணம் தங்கியிருக்கிறார். அதற்கு மேலே அண்டச்சுவர் வரையிலுமுள்ள அளவு கோடி யோஜனை தூரமுள்ளது. இப்படியாக பூமிக்கு மேலிருந்து அண்டச்சுவர் வரையிலும் உள்ள விஸ்தீரம் ஐம்பது கோடி யோஜனை தூரம் அளவுள்ளதாக இருந்து வருகிறது.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.